வணக்கம் மக்களே, Royal Xpose PVT Limited ஊடாக இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கள்கிட்ட சேல் பண்ண வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, என்ன ப்ரைஸுக்கு இருக்குது, இதுக்கு பக்கத்தில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ ஆக்சசரிஸ் எல்லாம் கிட்ட கிட்ட இருக்குன்றது தான் இந்த வீடியோட சொல்ல போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு விளங்கியிருக்கும். அதாவது கைதடியில் மாகாண சபை இருக்குது. மாகாண சபைக்கு பக்கத்தில் வந்து விடிஏ என்று சொல்கிற நைட்டா தொழிற்கல்வி கல்லூரி இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக, அதாவது இந்த ரோட்டுக்கு என்ன பேருன்னா திகக்காட்டு வீதி என்று சொல்லி, திகக்காட்டு வீதி என்ற போட்டு முதல்ல இருக்கு. 15 அடி அகலத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பார்க்கவே விளங்கும். அது சரியான அகலமான வீதி. தேர் இல்லை தான், மண் ரோட் தான். ரெண்டு பக்கம் இந்த காணிக்கு ரெண்டு பக்கமுமே பாதை இருக்குது. ரெண்டு இல்லை, அதாவது முக்கோண காணி. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெரியும். முக்கோண காணி, முக்கோண காணியில் ரெண்டு பக்கமுமே ரோட் தான் போகுது. ரெண்டுமே மண் ரோடு தான். இது வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு ஏற்ற ஒரு காணி தான். முக்கோண காணி சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பாருங்க, பிடிச்சவங்க தொடர்பு கொள்ளுங்க. வெட்டு கிணறு இருக்கு. மற்றது கொஞ்சம் தென்னம்பிள்ளைகள் வச்சிருக்கணும், சின்ன தென்னை. பின் எல்லைக்கு வந்து தேக்கு நிற்கிது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெரியும், எனக்கு தேக்கு நிற்கிது. இது வந்து நாவற்குழி ஸ்டேஷனில் இருந்து, அதாவது ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஒரு 500 மீட்டர் 600 மீட்டர் தான் சொல்லலாம். அதை விட மாகாண சபை, அதாவது நைட்டா விஏடி, மற்றது அம்மாச்சி, இதெல்லாம் வந்து ஒரு 100 150 மீட்டருக்குள்ளே இருக்குது. நல்ல ஒரு காணி. வியாபார நோக்கத்துக்கும் ஏற்றது, அதாவது பில்டிங்கள் அடிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு காணி. கிணறு இருக்குது. இந்த கிணறு வந்து நல்ல தண்ணியான்னு தெரியலை எனக்கு, கேட்டதுக்கு குடிக்கக்கூடிய தண்ணியான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த காணி வந்து மொத்தமாக 4 பரப்பு இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை வந்து பரப்பு 55 லட்சம் சொல்லியிருக்கிறார். நீங்கள் பாருங்கள், பார்த்து பிடிச்சேன்டா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓனரோட உங்களை நாங்கள் தொடர்படுத்தி விடுவோம். இந்த காணி வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு புரோக்கர் பீஸ், அதாவது தர பணம் அறவிடப்பட மாட்டாதுன்னு தெரியும் உங்களுக்கு.
இதே மாதிரி வேறு வீடியோக்கள் தேவைன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.